அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீ. அல்ஹம்துலில்லாஹ். Allah சுப்ஹானஹு வ தஆலா quran ல சூரத்துல் அல் அன்ஃபால் சூரத்துல் அன்ஃபால்ல இந்த கனிமத்து பொருள்கள் சம்பந்தமா சொல்லக்கூடிய அந்த சூறாவில் Allah சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பத்திலேயே இந்த முதல் வசனம் கனிமத்துடைய பொருட்களை பற்றி சொல்லிட்டு அடுத்த ரெண்டாவது வசனமே இன்னமல் முஃமினூன் அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும் அந்த ஆயத்தை ஆரம்பிக்கும். Allah இதுல என்ன சொல்றான் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஈமான்தாரியும் ஒவ்வொரு முஸ்லீமும் கட்டாயமா விளங்கி அதை நம்மளுடைய வாழ்க்கையில வர வச்சுக்கணும். எல்லா quran உடைய எல்லா ஆயத்தும் நம்மளுடைய வாழ்க்கையில வரணும், சரியா? quran இன் படிதான் நம்ம வாழணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த ஆயத்துல Allah சுப்ஹானஹு வ தஆலா ஒட்டுமொத்த முஃமின்களுடைய முஸ்லிம்களுடைய ஈமானையே கேள்விக்குறியாக்கக்கூடிய வகையிலையும் நம்மளுடைய imaan மேல நமக்கே சந்தேகம் ஏற்படக்கூடிய வகையிலையும் சில விஷயங்கள் Allah இங்க சொல்லியிருக்கிறான். அப்போ நம்மளுடைய imaan சரியா தான் இருக்குதா? நம்ம சரியான முறையில தான் imaan கொண்டிருக்கோமா? Allah எப்படி imaan கொள்ள சொல்லியிருக்கானோ அப்படித்தான் நம்மளுடைய imaan இருக்குதா? அப்ப அந்த imaan கொண்டிருக்கக்கூடிய மனிதன்ட்ட என்னென்ன அடையாளங்கள் இருக்கும்னு Allah சொல்லியிருக்கானோ அதெல்லாம் நம்மகிட்ட இருக்குதான்னு பார்த்தோம்னா நிச்சயமா கேள்விக்குறிதான். ரெண்டாவது, எதுக்கு எடுத்தாலும் வெறும் ஈமானை பத்தியே பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கலாம். ஈமானை பத்தி தான் பேசி ஆகணும். ஏன்னு சொன்னா Allah சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நாற்பதாவது வயதில் நுபுவத்தை கொடுத்தான், நபி பட்டத்தை. நுபுவத்தை கொடுத்து வஹ்தா அல்லாஹ்வுடைய வஹ்தானியத்தை ஏகத்துவத்தை எடுத்து சொல்ல சொல்லி மக்களிடத்துல மக்களை ஏகத்துவத்தின் பக்கம் அழைக்கிறதுக்கு Allah உத்தரவிட்டான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐம்பத்தி இரண்டாவது வயசுல தான் என்ன ஆகுது, மேராஜ் நடக்குது. மேராஜ்ல தான் Allah தொழுகைய கடமையாக்குறான். அப்ப அப்படி இருக்கும்போது பனிரெண்டு ஆண்டுகள் வெறும் ஈமான மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணியிருக்காங்க, சஹாபாக்களுக்கு போதிச்சிருக்காங்க. அப்ப imaan மிக நீண்ட நெடிய காலங்கள் போதிக்கப்பட வேண்டிய விஷயம். அதுக்குள்ள அவ்வளவு விஷயம் இருக்குது. வெறும் ஒற்றையா imaan நம்பிக்கைன்னு போயிடுறோம். இல்ல, என்ன நம்பிக்கை? அல்லாஹ்வை கொண்டு imaan கொள்ளணும். ஆமன்து பில்லாஹி, அந்த ஆமன்து பில்லாஹில வரக்கூடிய பாவுக்கு என்ன மானா?
allaahvai கொண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன allaahvai கொண்டுன்னா என்ன? இன்னைக்கு எல்லாத்துக்கும் தெரியுமானா இல்ல. அப்ப இதுதான் நம்மளுடைய ஈமானுக்கு ஆபத்தான நிலைமை இருக்குது. இது போல எவ்வளவோ சொல்லலாம். ஆழமா அலசி ஆராய்ஞ்சு பார்க்கிற நிலையில இல்லாட்டியும் கூட மேலோட்டமா பார்த்தாவே நம்மளுடைய imaan எல்லாம் கேள்விக்குறியாக இருக்கிற மாதிரி எவ்வளவோ ஆயத்துகள் allaah quranல சொல்லியிருக்கிறான். இன்னொரு இடத்துல சொல்லுவான் இல்லையா, அதை கூட இன்னொரு பயனில் நான் சொல்லியிருக்கிறேன். யா ஐயுஹல்லதீன ஆமனு ஆமீனுன்னு சொல்லுவான். imaan கொண்டவர்களே imaan கொள்ளுங்கள்னு. அது கூட நம்ம தக்லீதுடைய imaan இஹ்தியாருடைய imaan உதாரணமா சொல்லி போ சொன்னோம் இல்லையா அன்னைக்கு, அது போல. சரி, அப்ப imaan அப்படின்னா அதுதான் அஸ்திவாரம், அதுதான் பேஸ். அல்லாஹ்வுடைய அடியார்களாக இருக்கணும்னு சொன்னா எல்லாமே அல்லாஹ்வுடைய அடியார்கள் தான். ஆனாலும் அல்லாஹ்வுக்கு உகந்த அடியார்களாக, அல்லாஹ்வுக்கு முற்றிலும் வழிபட்டு நடக்கக்கூடிய முஸ்லிம்களாக, அவனை அவன அவனை அவனிடத்தில் அவன் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய முஃமின்களாக இருக்கணும்னு சொன்னா அந்த ஈமானுக்கு நிறைய ஷர்த்துகள் உண்டு. சரியா? nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் சொல்லியிருப்பாங்க இல்லையா, ஈமானுக்கு எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகள் உண்டு. அப்ப எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகள் உண்டுன்னு சொல்லியிருப்பாங்க ஈமானுடைய கிளைகள். சரி, அந்த ஈமானுடைய கிளைகள்ல சில கிளைகளை விட்டான்னா பெரும் பாவி ஆவான். சரியா? ஆனா imaan இருக்கும். ஆனா இங்க allaah சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஆயத்துல சூரத்துல் அல் அன்ஃபால்ல என்ன சொல்லியிருக்கிறான்? இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும்ங்கிறான். என்ன சொல்றான்? வஜிலத் குலூபுஹும், அதாவது உங்களிடத்துல யாராவது allaah என்று அல்லாஹ்வை நினைவு கூறப்பட்டால், அல்லாஹ்வை நினைவு கூறப்பட்டால் உண்மையான முஃமின்கள் யார் என்று சொன்னால், allaah யார்கிட்ட சொல்றான்? எல்லா மனிதர்களுக்கும் சொல்லல, முஃமின்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு சொல்றான். உண்மையான இறை நம்பிக்கையாளர்னா அவன் எப்படி இருப்பானாமா? அவனிடத்துல allaah என்று கூறப்பட்டால், நினைவு கூறப்பட்டால், நினைவுபடுத்தப்பட்டால் அவனுடைய உள்ளம் அஞ்சி நடுங்கும். அல்லாஹுடைய அச்சத்துல அஞ்சி நடுங்கும் allaah சொல்றான். ஓப்பனிங்லயே இந்த ஆயத்து அதுதான். நிச்சயமாக என்ன பண்ணுங்க, அது அது தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய நீங்க ஈமான்தாரி உண்மையான இறை விசுவாசின்னா உங்களிடத்துல allaah என்று கூறப்பட்டால், நினைவு கூறப்பட்டால் உங்களுடைய உள்ளங்கள், அவர்களுடைய உள்ளங்கள் அஞ்சி நடுங்கும்னு சொல்றானே. இன்னைக்கு எத்தனை தடவை allaah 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 நாமளும் சொல்லிட்டே இருக்கோமா இல்லையா? allaah அல்லான்னு சொல்றோமா இல்லையா? ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை சொல்றோம் குறைஞ்சது. சரியா? அப்போ என்ன சொல்றது, முஸ்லிம்கள்ல ஓதவே தெரியாத தொழுகையே இல்லாத மனிதர்களும் அல்லாங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஓத தெரிஞ்சு தொழுகை தெரிஞ்சு இருக்கக்கூடியவங்களும் அல்லாங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. சாலிஹான நல்ல அமல் செய்யக்கூடிய சாலிஹீன்களா இருக்கக்கூடியவங்களும் நம்ம என்ன பண்றாங்க, அல்லாங்கிற வார்த்தையை சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. அஞ்சு நேரம் தொழுகையாளியாக இருக்கக்கூடிய தொழுகையாளிகளா இருந்தாலும் சரி, quran ஐ தினசரி அன்றாடம் ஓதக்கூடிய ஓதக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அதிகமான திக்ரு திலாவத்துகள் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, ஷரியத்துடைய அமல் ஷரியத்துடைய பாதையில வாழக்கூடிய முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, அல்லது தரீக்கத் ஹக்கீக்கத்துன்னு அந்த பாதையில இஸ்லாமிய ஆன்மீக பாதையில பயணிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு அல்லாஹ்னு சொல்லப்படும் போது, நினைவு கூறப்படும் போது உள்ளங்கள் அஞ்சி நடுங்குதான்னு நமக்கு நாமளே கேள்வி கேட்டுக்கலாமா இல்லையா? அப்பதான் நம்மளுடைய ஈமானுடைய நிலை என்னன்னு விளங்கும். இன்னைக்கு யாரு யார்கிட்டையும் யாருக்கும் சர்டிபிகேட் தர வேண்டிய தேவையில்லை. உன்னுடைய imaan சரியா இல்லையா, இல்லை என்னுடைய imaan சரியா இல்லையான்னு எனக்கு நீயோ உனக்கு நானோ சர்டிபிகேஷன் பண்ண வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை. அது நம்மளுடைய வேலையும் இல்லை, அது Allah வாச்சு அடியானாச்சு. ஆனால் இங்க நம்மளுடைய ஈமானை சீர்படுத்திக் கொள்வதற்காக, பலப்படுத்திக் கொள்வதற்காக, சரிபடுத்திக் கொள்வதற்காக ஒருவருக்கொருவர் உண்மையான இறை விசுவாசிகள் உதவி செஞ்சுக்கணும்னு Allah quran ல சொல்லியிருக்காங்கல்ல, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால அந்த எவ்வளவோ ஹதீஸ்களை சொல்லியிருக்காங்கல்ல. சோ அந்த அடிப்படையில நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஒருவருக்கொருவர் நினைவுபடுத்திக்கிறோம், நமக்கு நாமளே செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிக்கிறோம், சுய பகுப்பாய்வு. அப்ப அந்த அடிப்படையில் தங்கமே இருந்தாலும் வாசிப்பாக்கணும்னு சொல்லுவோம்ல, அப்படி நம்மளுடைய imaan எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நாம பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய இந்த ஆயத்து ஒண்ணு போதாதா? அப்ப allaah இந்த இடத்துல அஞ்சு விஷயம் சொல்லுவான். உண்மையான முஃமின்கள் அப்படின்னு சொன்னா அவங்ககிட்ட அஞ்சு விஷயம் இருக்குன்னு லைனா சொல்லுவான். முதலாவது, அவங்ககிட்ட allaah நினைவு நினைவு கூறப்பட்டால், நல்லா கவனிங்க, நீங்க அதான் ஒரு மனுஷன் அவன் தனக்கு தானே தானே அல்லாஹ்னு நினைவு கூர்ந்தான், அது நினைவு கூர்ந்தான். அல்லாஹ்வை ஒருவன் நினைவு கூர்ந்தால், நினைவு அதை நினைச்சான்னு அர்த்தம். இங்க allaah ஒருத்தன் அல்லான்னு நினைச்சான்னா அவனுடைய உள்ள அஞ்சு நடுங்குன்னு சொல்லல, அவனிடத்துல அப்படியே இருக்கணும். ஆனா இங்க என்ன இல்ல, allaah எப்படி சொன்னான், அவனிடத்துல அல்லாஹ்வை நினைவுபடுத்தப்பட்டால், வேற ஒருத்தன் வந்து நம்ம என்ன பண்றான், அல்லாஹ்ங்கிற வார்த்தையை allaah நமக்கு ஞாபகப்படுத்துறான்னா நாம் உண்மையான முஃமின்களாக இருந்தால், நான் சொல்ல allaah சொல்ற அந்த வசனத்தை தான், அந்த வசனத்திற்கு அதே வார்த்தை அதுதான், இன்னமுல் முஃமினு, சரியா? முஃமின்கள் இறை நம்பிக்கை நிச்சயமான நிச்சயமாக முஃமின்கள் என்றால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க இடத்துல அல்லாஹ்னு ஞாபகப்படுத்தப்பட்டா அவங்களுடைய உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அஞ்சி நடுங்குங்கிறான். வஜிலத்து குலூபுஹும்ங்கிறான். இப்ப சில பேர் தர்ஜுமா எடுத்து பார்த்தா ஒவ்வொரு தர்ஜுமாலும் ஒவ்வொரு மாதிரி போட்டிருப்பாங்க, சரியா? அச்சம் கொள்ளும் இல்ல வந்து இதாகும் அப்படின்ட்டு. இப்னு கசீர்ல தஃப்சீர்ல எடுத்து பாருங்க, வஜிலத்துனா என்ன உலமாக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
வஜிலத் நடுங்கிறது. சரியா? அப்ப அச்சத்தால நடுங்கும். நடுங்கும்னு யார் சொன்னா? நானா சொன்னேன், Allah சொல்றான் quran ல. அப்போ உண்மையான ஈமான்தாரின்னு சொன்னா அவனிடத்துல அல்லாஹ்வின் நினைவு கூறப்பட்டால் அவனுடைய உள்ளம் அஞ்சி நடுங்கும். முதலாவது அடையாளம் ஈமான்தாரியுடையது. இதுலயே நம்ம கேள்விக்குறிதான். இதெல்லாம் சரி வாக்கிறது தான் இப்ப என்ன பண்றோம், நாம நமக்கு நாமளே ரீகால் பண்ணிக்கிறதுக்கு வத்தவாசோ பில் ஹக்கி வத்தவாசோ பிஸ் சபர் நல்லா இன்னொரு இடத்துல சூரத்துல் அஸ்ர்ல சொல்ற மாதிரி நாம சத்தியத்தை கொண்டு ஹக்கை கொண்டு ஒருவருக்கு ஒரு உபதேசம் செஞ்சுக்கிறது. ஹக்குனா யார்? Allah தான் ஹக்கு. சரியா? உண்மையை கொண்டு ஒருவருக்கு ஒரு உபதேசம் பண்ணி உபதேசம் செய்து என்ன சொல்லுங்க, உதவி செய்து கொள்ளுங்கள் நல்லா சொல்றான். அப்ப அந்த அடிப்படையில் தான் நம்ம சொல்றோம். சரியா? அப்ப அப்படி இருக்கும்போது நமக்கு நம்ம இடத்துல நம்மளுடைய உள்ளம் அல்லாஹ்வின் நினைவு கூறப்பட்டால், நினைவுபடுத்தப்பட்டால் அஞ்சி நடுங்குதாங்கிறது கேள்விக்குறி. இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அப்படிதான் இருக்குது. சரியா? உண்மையை ஒத்துக்கிறதுல தயங்கினோம்னா அப்புறம் அது சரி பண்ணவே முடியாது. ஒரு மனுஷன் தான் தவற முதல்ல தவறுன்னு உணர்ந்தா தான் அந்த தவறு அவனால் சரி பண்ணி சீர் பண்ணி சீர்படுத்தி அவன் சீரானவனாக ஆக முடியும். தவறையோ ஒருத்தன் ஒத்துக்கலைங்கிறப்போ அவனால் ஒருபோதும் சீராக முடியாது. சரியா? ஆதமுடைய மக்கள் அனைவரும் பாவம் செய்யக்கூடியவர்களே, அதில் சிறந்தவர்கள் தௌபா செய்யக்கூடிய நபிசான் சொல்லியிருக்காங்களா இல்லையா? அப்ப நம்மளுடைய தவறை நினைச்சு நம்ம வருந்தணும், திருத்திக்கணும். அதுதான் அங்க Allah பெருமாள் நபிசாசன் நமக்கு அதான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த அடிப்படையில நம்ம imaan இல்லைன்னு பயப்பட தேவையில்லை, கவலை பண்ணுவானா. சரியா? கவலைப்பட்டு அதை சீர்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். ஸோ அந்த அடிப்படையில Allah சொன்ன இந்த அஞ்சு விஷயம் சொல்லுவான் இந்த ஆயத்துல ஒரு உண்மையான imaan தரிட்ட. அதுல முதலாவது வஜ்ரத் குலூபுஹும். சரியா? இதனால உள்ளம் அஞ்சி நடுங்கும். அவனுடைய உள்ளம் அல்லாஹ்வின் நினைவு கூற ஞாபகப்படுத்தப்பட்டால் உள்ளம் அஞ்சி நடுங்கும். இது நம்ம இருக்கான்னு பாத்துங்க. ரெண்டாவது, அந்த மனிதர் உண்மையான முஃமின்களிடத்துல அல்லாஹ்வுடைய வசனங்களை ஆயத்துகளை ஓதி காண்பி காண்பிக்கப்பட்டால், அவர் முன்னிலையில் ஓதப்பட்டால் அவருடைய imaan அதிகரிக்கும். ஜாதத்துகும் ஈமானான்னு அல்லாஹ் சொல்லுவான். அவருடைய imaan அதிகரிக்கும். இப்ப தர்ஜுமாலே என்ன சொல்லப்பட்டிருக்கும்? அவர் முன்னாடி இந்த ஆயத் ஓதி காண்பி அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதி காண்பிக்கப்பட்டால் ஆஹ் அவருடைய imaan அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி கரெக்டு தான். ஒரு ஒரு முஃமின் இடத்துல அவர் முன்னாடி அல்லாஹ்வுடைய வசனங்களை திருக்குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஆயத்துக்களை ஓதி காண்பிக்கப்பட்டால் நிச்சயமாக imaan அதிகரிக்கும். இந்த வசனத்தின்படி இந்த ஆயத்தின்படி சரிதான். ஆனா ஆயத்துங்கிறதுக்கு அது மட்டும் அர்த்தம் இல்ல, ஓதி காண்பிக்கப்பட்டாலும் imaan அதிகரிக்கும். ஆயத் என்பது இன்னொரு அத்தாட்சின்னு அர்த்தம் இருக்குது. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் இந்த பூமியில் இருக்க சகலமும் அத்தாட்சி தானே, நாமளே ஒரு அத்தாட்சி தானே, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவமும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி தானே. ஸோ அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை எடுத்து கூறப்பட்டால் ஒரு உண்மையான முஃமினுடைய imaan அதிகரிக்குமா இல்லையா? அதிகரிக்கும். அப்போ quran ஓதப்பட்டாலும் அவருடைய முன்னிலையில அவருடைய imaan அதிகரிக்கும். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை எடுத்து சொன்னாலும் அவருடைய imaan அதிகரிக்கும். இது ரெண்டாவது. யாரு? உண்மையான முஃமினுடைய அடையாளங்கள் அல்லாஹ் சொல்றது. மூணாவது தவக்குல். அல்லாஹ்விடத்திலேயே அவர்கள் முழுமையாக சார்ந்திருப்பார்கள், அல்லாஹ்வே சார்ந்திருப்பார்கள். தவக்கலுன், சரியா? அல்லாஹ்விடத்துல அந்த ஈமான்தாரி, உண்மையான ஈமான்தாரி எப்படி இருப்பாரமா? அவருடைய காரியங்கள் அனைத்திற்கும் அல்லாஹ்விடமே பொறுப்பு சாட்டுவார்கள். அவர்கள் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பார்கள். நீங்க நம்ம அப்படியா இருக்கிறோம்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கணும், பார்த்துக்கணுமா இல்லையா? ஏன் நம்மளுடைய தேவைகளுக்கு நம்ம அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறோமா, இல்ல நம்மளுடைய அறிவை சார்ந்திருக்கிறோமா, நம்மளுடைய திறமையை சார்ந்திருக்கோமா, நம்ம இடத்துல இருக்கக்கூடிய செல்வத்தை சார்ந்திருக்கோமா, நம்ம செய்யக்கூடிய வியாபாரத்தை சார்ந்திருக்கோமா, நம்ம செய்யக்கூடிய தொழில் முறைகளை சார்ந்திருக்கோமா, நம்மளுடைய பெற்றோர்களை சார்ந்திருக்கோமா, நம்மளுடைய பிள்ளைகளை சார்ந்திருக்கிறோமா, நம்மளுடைய கணவன் மனைவியும் மனைவி கணவனையும் சார்ந்திருக்கிறோமாங்கிறது யோசிச்சா நம்மளுடைய ஒரிஜினாலிட்டி வெளியே வந்துடும். இதுக்கு பேர் தவக்குலான்னு நமக்கே நமக்கு தெரிஞ்சுக்கலாம். ஆனா உண்மையான முஃமின் முஃமின்கள் எல்லா விஷயத்துக்கும் அல்லாஹ்வையே சார்ந்து இருப்பார்கள், அல்லாஹ்விடமே பொறுப்பு சாட்டுவார்கள். அப்ப என்னங்க இதெல்லாம் செய்யக்கூடாது, செய்யணும். தவக்குல் அல்லாஹ் மேல வச்சுட்டு என்ன பண்ணும்? அந்த மனிதர்களிடத்துல நீங்க என்ன பண்ணலாம், அணுகலாம், வியாபாரம் செய்யலாம், இது கேட்கலாம், கொடுத்துக்கலாம், எல்லாம் வாங்கிக்கலாம். ஏன் நபிசார் என்ன சொல்லியிருக்காங்க? தவக்குல் வீடியோல கூட நான் பேசியிருப்பேன் அந்த பயான்லையும். அதாவது ஒட்டகத்தை கட்டி வச்சுட்டு அல்லாஹ் மேல தவக்குல் நபிசார் சொல்லியிருக்காங்களே, அப்ப அது மாதிரிதான், புரியுதா? அப்ப நம்ம தவக்குல் அல்லாஹ் தான், அல்லாஹ் அல்லாஹ் தான் நம்ம சார்ந்திருக்கணும். அல்லாஹ் இடத்துல தவக்குல் வச்சுட்டு நாம மனிதர்களிடத்துல நம்ம சார்ந்த குடும்பத்தார் இடத்துல கேட்டுக்கிறதுல வியாபாரம் பண்றது தப்பில்லை. அப்ப மூன்றாவது முழுமையான தவக்குலுடைய முத்தவக்கீலின்களாக இருக்கணும். முஃமின் எப்படி இருப்பான்? உண்மையான ஈமான்தாரி வஜிலத் குலூபுகும், அவருடைய உள்ளம் அஞ்சி நடுங்கும் அல்லாஹ் நினைவுபடுத்தப்பட்டால். இரண்டாவது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளையும் அல்லாஹ்வுடைய வசனங்களையும் ஓதி காண்பிக்கப்பட்டால், எடுத்து கூறப்பட்டால் அவருடைய imaan அதிகரிக்கும். மூன்றாவது அவர் முழு முழுக்க முழுக்க அல்லாஹ்வே சார்ந்திருப்பார். நாலாவது தான் அவர் தொழுகையை பேணி நிலைநாட்டுவார். யுகீமுன ஸலாத். நாலாவது தான் அவர் தொழுகையை நிலைநிறுத்துவார் நல்லா சொல்றான். நாலாவது அடையாளம் ஒரு முஃமின் இடத்துல இருக்கக்கூடிய நாலாவது அடையாளமா தான் அல்லாஹ் அங்க சொல்றான். சரியா? பாத்துக்கோ. முதல் மூன்றும் கொள்கை சார்ந்தது. imaan, உள்ளம் நடுங்கிறது. உண்மையான முஃமின்ட்ட வஜிலத் குலூபுஹும் சொல்றான் இல்லையா, அல்லாஹ்வுடைய நினைவு கூறப்பட்டா அது கொள்கை சம்பந்தப்பட்டது, அந்த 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 அச்சம் வரும். ரெண்டாவது imaan அதிகரிக்கிறது. மூணாவது தவக்குல். இது மூணுமே செயல் அல்ல.
எண்ணத்துல இருக்கிறது. கரெக்டா? அப்ப இது மூணுமே அக்கீதா சார்ந்தது, கொள்கை சார்ந்தது. நாலாவது தான் இபாதத். சரியா? தொழுகை அல்லாஹ் நாலாவதா தான் சொல்லி இருக்கிறான் பட்டியலிடும் போது வரிசைப்படுத்தி. அப்போ அந்த நாலாவதா உண்மையான முஃமின்களாக இருக்கக்கூடியவங்க தொழுகையை பேணி தொழுவார்கள், தொழுகையை நிலை நிலைநிறுத்துவார்கள்னு அல்லாஹ் சொல்றான். யாரு உண்மையான முஃமின்கள் என்றால். ஐந்தாவது வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், இன்னும் அவர்களுக்கு நாம் கொடுத்தவற்றிலிருந்து பிறருக்கு தாராளமாக செலவும் செய்வார்கள் அல்லாஹ் சொல்றான். யாரு உண்மையான முஃமினா இருக்கக்கூடிய பிறருக்கு அல்லாஹ் அவனுக்கு கொடுத்ததிலிருந்து பிறருக்கு தாராளமாக செலவு செய்வான். இந்த அஞ்சு விஷயம் எது உண்மையா முஃமின் சொன்னா அவனிடத்துல அல்லாஹ் நினைவு கூறப்பட்டால் அவனுடைய உள்ள மஞ்சி நடுங்கும், அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதி காண்பித்தாலோ, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை அவனிடத்துல எடுத்து இயம்பினாலோ கூறப்பட்டாலோ அவனுடைய imaan அதிகரிக்கும். முழுக்க முழுக்க அவன் தன்னுடைய ரப்பையே சார்ந்து அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்தவன் ரப்பையே சார்ந்திருப்பான். நான்காவது தொழுகையை நிலைநிறுத்துவான். ஐந்தாவது அல்லாஹ் அவனுக்கு கொடுத்தவற்றிலிருந்து பிற மக்களுக்கு தாராளமாக செலவும் செய்வான். இதெல்லாம் அல்லாஹ் சொல்லிட்டு உலாய்க ஹுமுல் முஃமினூன ஹக்கா, அவர்கள்தான் உண்மையான முஃமின்கள். அவர்கள்தான் முஃமின்கள் அல்லாஹ் சொல்லல. இன்னமல் முஃமினூன் அல்லதீன அங்க ஆரம்பிக்கிறான். நிச்சயமாக முஃமின்கள் என்றால் யார் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் சொல்லிட்டு வந்தா அந்த அஞ்சு குணங்களை சொல்லிட்டான். அஞ்சு அஞ்சு செயல்கள் அவர் அஞ்சு தன்மைகள் அவரிடத்தில் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இந்த இடத்துல சொன்னான் உலாயிக ஹுமுல், அவர்கள் எப்படி பண்ண அவர்கள் தான் முஃமினூன ஹக்கா, உலாயிக ஹுமுல் முஃமினூன் நிறுத்த அவர்கள் தான் முஃமின்கள் அப்படின்னு நல்லா நிறுத்தியிருந்தா அந்த ஆயத்து கரெக்டா தான் இருந்திருக்கும், தப்பா இருந்திருக்காது, அர்த்த பேதம் எல்லாம் வந்திருக்காது. ஆனாலும் அல்லாஹ் அங்க என்ன செய்யறான், முஃமினூன ஹக்கா, அவர்கள்தான் உண்மையான முஃமின்கள் என்று சொல்றான். நான் ஏற்கனவே சொல்றேன், எந்த ஒரு இதா இருந்தாலும் அதுக்கு டைரக்ட்னு இருந்தா ஒரு இன்டைரக்ட் இருக்கும். இந்த அஞ்சு விஷயங்கள் எவரிடத்தில் இருக்கோ அவர்கள் தான் உண்மையான முஃமின்கள் என்று அல்லாஹ் டிக்ளேர் செஞ்சிருக்கான்னா, இது இல்லாதவர்கள், இது இருப்பவர்கள் தான் இந்த ஐந்து பண்பு, அந்த அந்த விஷயம் அவர் யார் செய்யறானோ அவன் தான் உண்மையான முஃமின் என்று சொன்னால், முஃமின் என்று சொல்லவில்லை, உண்மையான முஃமின் அப்படின்னு சொன்னான்னா அப்ப இது இல்லாதவர்கள் உண்மையான முஃமின் அல்ல என்று தானே அர்த்தம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ இந்த அஞ்சு விஷயம் யார்கிட்ட இருக்குதோ அவன் தான் என்ன உண்மையான முஃமின் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல அல் அன்ஃபால்ல சொல்றான். ஆரம்பத்திலேயே இதெல்லாம் வரும். எத்தனை தடவை ஓதி இருப்பாங்க ஓதக்கூடியவர்கள், ஓதி இருப்போம் நாமளும்.
ஆனா இதை இந்த ஆங்கிள் சிந்திச்சு நம்மளுடைய ஈமானை சரிப்படுத்திக்கிட்டு பிறருடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய மற்ற சகோதரருடைய ஈமானையும் நம்மளுடைய குடும்பத்தாருடைய ஈமானையும் இது போல இந்த ஆயத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்காருன்னு உட்கார்ந்து சிந்திச்சு அதை சரிப்படுத்திக்க நாம் முயற்சி பண்ணியிருக்கோமான்னு நாம நம் முழு சமுதாயமும் யோசித்து நம்ம நாமளே சீர்படுத்திக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்துட்டு இருக்கிறோம். இல்லைன்னு சொன்னா கூட்டம் கூட்டமா இருக்கிறோம், ஆனா ஈமான்ல நம்மளுடைய imaan சந்தேகத்திற்குரியதா தான் இருக்குது இந்த ஆயத்தின்படி. புரியுதா? அது எவ்வளவு ஓதி படிச்ச ஆலிமாவே இருந்தாலும் இந்த ஆயத்தை வச்சு உரசி பார்க்கும்போது அவரவருடைய உள்ளத்தை அவர் அல்லாஹ் அறிவான் இல்லையா? அப்போ யாரையும் குறை சொல்றதுக்கு இல்ல, நம்ம மேல நாம குறைப்பட்டுக்க வேண்டிய கை சேதப்பட வேண்டிய நிலையா இருக்குது. நாளைக்கு மஹ்ஷர்ல போய் நாம யாரும் கை சேதப்பற்றக்கூடாதுங்கிற கவலையிலையும் அக்கறையிலையும் தான் சொல்லிட்டு இருக்கோம். கரெக்டு தானே? சரி, இந்த அஞ்சு செஞ்சா அஞ்சு யார் இடத்துல இருக்குமோ அல்லாஹ் அவங்களுக்கு மூணு பரிசு தரேன்னு அதுலயே கண்டினியூ பண்ணுவான். அல்லாஹ் அவங்களுக்கு மூன்று பரிசுகளை தரான். புரியுதா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் புறத்திலிருந்து இந்த உண்மையான முஃமின்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அவருடைய தரஜாத்தை தரஜாக்களை உயர்த்தி ஆக்குறான். அவருடைய படித்தரங்களை அவருடைய தரஜாக்களை என்ன பண்றானாமா உயர்த்துறேங்கிறான். தரஜாக்கள் உயர்த்தப்படுது. யார்கிட்ட இந்த அஞ்சு விஷயம் இருக்குமோ அவருடைய தரஜாக்களை அல்லாஹ் உயர்த்துறேங்கிறான். முதலாவது. இரண்டாவது, அவர்களுக்கு மகஃபிரத், அவர்களுக்கு மகஃபிரத் தரேங்கிறான். அப்படின்னா அவர்களுக்கு பாவ மன்னிப்பு அல்லாஹ் இடத்துல உண்டு. புரியுதா? லஹும் தர்ஜாத்துன் இன்த ரப்பிஹிம், அவர்களுக்கு அவனுடைய அவருடைய ரப்பிடம் இருந்து, அவர்களுக்கு அவருடைய ரப்பிடம் ரப்பிடம் இருந்து உயர்ந்த தர்ஜாக்கள் கொடுக்கப்படுது. லஹும் தர்ஜாத்துன் இன்த ரப்பிஹிம். அதோடு இல்ல, மகஃபிரத்துன், அவனுடைய ரப்பிடம் இருந்து யார் அந்த உண்மையான முஃமினாக இருக்கக்கூடிய முஃமினோ ஹக்கான் நல்லா சொல்றேன், அந்த உண்மையான முஃமின்களுக்கு அல்லாஹ் அவனின் புறத்திலிருந்து அந்த அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்கு உயர்ந்த தர்ஜாக்களும் கொடுக்கப்படுது. இன்னும் மகஃபிரத் பாவ மன்னிப்பும் கொடுக்கப்படுது. ஏன் பாவம் செய்யாம யார் இருக்க முடியும்? அல்லாஹ்வை மறந்து இருக்கிறத விட பெரிய பாவம் எதுவும் சொல்ல முடியுமா? அல்லாஹ்வை மறந்து வாழ்றோம் இல்ல, அதை விட பெரிய பாவம் இருக்கவே முடியாது.
அப்போ ஒவ்வொரு மனிதனும் பாவம் செய்யக்கூடிய நபிசான் சொன்ன hadees வந்து பொய்யாகாது, புரியுதா? ஆனா அதில் சிறந்தவள் தௌபா செய்யக்கூடியவர்கள் நபிசான் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய குறைகளை சீர்படுத்திக்க தான் ஞாபகப்படுத்திட்டு இருக்க தவிர குற்றம் குறை சொல்வதற்காக அல்ல. அப்படிதானே? சரியா? அப்போ அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவருடைய தர்ஜாக்கள் உயர்த்தப்படுது, பல தர்ஜாக்கள் கொடுக்கப்படுது. சரியா? இரண்டாவது மகுஃபிரத், பாவ மன்னிப்பும் அல்லாஹ் தரேங்கிறான். மூன்றாவது ரிஸ்குன் கரீம், ரிஸ்குன் கரீம், சங்கையான வாழ்வாதாரம். நிறைய பேர் ரிஸ்க் சாப்பாடுன்னு வச்சுக்கோங்க, சாப்பாடு மட்டும் ரிஸ்க் அல்ல. ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை வாழ்வாதாரங்களும் ஒரே வார்த்தை சொன்னா ரிஸ்க்குன்னு சொல்லலாம். உன்னுடைய உணவும் ரிஸ்க்கு தான், உன்னுடைய ஆடையும் உனக்கான ரிஸ்க்கு தான், உன்னுடைய காலனியும் உன்னுடைய ரிஸ்க்கு தான், உன்னுடைய வீடு, வாகனம், உன்னுடைய கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், இப்படி அனைத்துமே என்னதான் ரிஸ்க்கு தான். எதுவெல்லாம் உன் தேவைகளுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதா இருக்குதோ, உன் தேவைகளுக்கு எதெல்லாம் தேவைப்படுதோ அவை அனைத்தும் ரிஸ்க் என்ற வார்த்தையில் அடங்கும். அப்ப அப்பேற்பட்ட உன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான ரிஸ்கை ரிஸ்க் அல்லாஹ் தரேன்னு சொல்ல, ரிஸ்குன் கரீம், சங்கையான வாழ்வாதாரத்தை வழங்குகிறேன். கண்ணியமான முறையில சங்கையான வாழ்வாதாரம். ஏன் இன்னைக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய நம்ம உலக உலகத்துல பாக்குறோமா இல்லையா? தவறான வழியிலையும் சம்பாதிக்கிறாங்க, நேர்வழி நேர்வழியிலையும் சம்பாதிக்கிறாங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, கஷ்டப்படாம சம்பாதிக்கிறாங்க. சரியா? ஹார்ட் ஒர்க் செஞ்சு சம்பாதிக்கிறாங்க, ஸ்மார்ட் ஒர்க் செஞ்சு சம்பாதிக்கிறாங்க. இப்போ அல்லாஹ் இந்த ரிஸ்குன் கரீம்னு சொல்லும் போது ஒரு மனுஷன் ஓடி ஓடி சம்பாதிக்கிறதும் இருக்குது. அல்லாஹ் ஒரு ஒரு சிலருக்கு அவர் வியாபாரம் கடை ஓபன் பண்ணுவாரு, கடையை திறந்த உடனே படப்படன்னு அவருக்கு மட்டும் வியாபாரம் நடந்துரும், கண்ணியமான வாழ்வாதாரமா இருக்கும். இன்னொருத்தர் கூவி கூவி விற்க வேண்டியதா இருக்கும், வியாபாரம் நடக்காம இருக்கும், அவர் சிரமப்பட்டு தன்னுடைய வாழ்வாதாரத்தை தேட வேண்டிய நிலைமையா இருக்கும். புரியுதா? இன்னொருத்தர் வீட்டுல என்ன பண்ணுவாரு, தூங்கிட்டு இருப்பாரு, அவருக்கு போன் வரும், எனக்கு இத்தனை இது உங்க கடையில இருந்து தேவைன்ட்டு. அவர் என்ன பண்ணுவாரு, ஜஸ்ட் தன்னுடைய வேலையாளுக்கு போனை போட்டு பார்சல் பண்ணி அனுப்பிடுவாரு, அவருக்கு அக்கௌண்ட்ல பணம் வந்துடும். உட்கார்ந்த இடத்துல வீட்டுல படுத்துட்டு இருக்கும்போது அல்லாஹ் கொடுத்துறானா இல்லையா? அல்லாஹ் கொடுக்கணும்னு நினைச்சா எப்படி வேணாலும் கொடுப்பான். ஆனா இங்க அல்லாஹ் என்ன சொல்றான், முஃமினூன ஹக்கா, ஹக்கான உண்மையான முஃமின்களாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் அவருக்கு தர்ஜா தர்ஜாக்களையும் உயர்த்தியாக்கி வைத்து அவர்களுக்கு பாவ மன்னிப்பையும் வழங்கி ரிஸ்கும் கரீம், சங்கையான வாழ்வாதாரத்தையும் வழங்குவேன் அல்லாஹ் சொல்லியிருக்கான். இதை விட பெரிய நசீப் வேற என்ன வேணும், பெரிய நியாமத்து ரஹமத்து வேற என்ன வேணும்? அப்ப அல்லாஹ் தரத்துக்கு தயாரா இருக்கிறான்.
நாம வாங்க தயாரா? இதுதான் யோசிக்கணும். நாங்க வாங்க தயாருங்க அப்படின்னா ரெடி, அல்ஹம்துலில்லாஹ். Allah அந்த தௌஃபீக் எல்லாருக்கும் நசீபாக்கட்டும். உலகில் உள்ள முஸ்லிமான முஃமினான அனைத்து ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் Allah நசீபாக்கி வைக்கட்டும். ஆனா இந்த மூணு நமக்கு கிடைக்கணும்னா Allah சொன்ன மாதிரி அந்த அஞ்சு நம்மகிட்ட வரணும். சரியா? என்னன்னா அல்லாஹ்னு கூற பேர் கூறப்பட்டா அல்லாஹ்வுடைய ஞாபகம் நமக்கு படுத்தப்பட்டா உள்ள அஞ்சி நடுங்கணும். இரண்டாவது அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை வசனங்களை ஓதி காண்பிக்கப்பட்டாலோ அல்லது அவனுடைய அத்தாட்சிகளை எடுத்து கூறப்பட்டாலோ நம்முடைய imaan அதிகரிக்கணும். மூணாவது முழுக்க முழுக்க அவனிடமே பொறுப்பு சாட்டி அவனையே சார்ந்திருந்து அவன் மீது தவக்குள் வைத்தவர்களாக இருக்கணும். நாலாவது யுகீமூன ஸலாத், தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்கணும். ஐந்தாவது வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், Allah நமக்கு கொடுத்த கொடுத்தவற்றிலிருந்து நாம் பிறருக்கு தாராளமாக உள்ள தூய்மையோடு இஹ்லாஸோடு செலவு செய்யக்கூடியவர்களாக இருந்தோம்னு சொன்னா Allah சுப்ஹானஹு வ தஆலா அவன் புறத்திலிருந்து தர்ஜா நம்மளுடைய தர்ஜாக்களை உயர்த்தியாக்கி வைத்து நமக்கு பாவ மன்னிப்பையும் வழங்கி கண்ணியமான ரிஸ்குன் கரீம் என்னும் சங்கையான வாழ்வாதாரத்தையும் நிச்சயமாக வழங்குவார். ஆக Allah சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அவன் புறத்திலிருந்து அவன் தரக்கூடிய இந்த மூன்று வெகுமதிகளையும் முழுமையாக வழங்கி இன்னும் அவனுடைய எல்லா வகையான ஹைரு பரக்காத்துகளையும் நம் அனைவருக்கும் வழங்கி அவனுடைய அவுலியாக்களாக நம் அனைவரையும் பொருந்திக் கொண்டு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.